அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: ليس الكذاب الذي يصلح بين الناس فينمي خيرا أو يقول خيرا. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. மக்களுக்கு மத்தியிலே நல்லிணக்கம் ஏற்படுத்துகிற போது நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற உயரிய காரணத்தினால் ஓரிரு பொய்களை சொன்னால் அவர் பொய்யராக ஆக மாட்டார். நன்மையை வளர்ப்பதற்காக, நன்மையை உரைப்பதற்காக அவ்வாறு அவர் பேசும்போது அவர் பொய்யர்களுடைய லிஸ்டிலே சேரமாட்டார் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். மணமக்களுக்கு மத்தியிலே சில சமயங்களிலே ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய, நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் உண்டாகும். அந்த சந்தர்ப்பத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஓரிரு பொய்களை சொல்லுவது, கணவர் உங்கள் மீது நல்ல அபிப்பிராயத்தோடு இருக்கிறார், உயர்ந்த சிந்தனையோடு இருக்கிறார், உங்களை பற்றி நல்ல தகவல்களை சொல்லியவாறு இருக்கிறார் என்று சொல்லுவது. அதே போன்று கணவரிடத்திலே மனைவியை பற்றி சொல்லுவது, இதெல்லாம் அவர்கள் பேசியிருக்க மாட்டார்கள், சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில் மன ஒற்றுமையை, மனித நேயத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி சொன்னோம் என்றால் பொய் சொன்ன குற்றம் உண்டாகாது. காரணம், நோக்கம் உயர்ந்த உயர்ந்த நோக்கம், இதயங்களை இணைக்கின்ற நோக்கம் இருக்கிறது, அது உயர்ந்த நோக்கம். எனவே அவர் பொய்யராக ஆக மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்திருக்கிறார். மக்களுக்கு மத்தியிலே என்று சொன்னார்கள். மக்களுக்கு மத்தியிலே என்று சொல்லும்போது இரண்டு தரப்பாருக்கு மத்தியிலே சர்ச்சைகள் ஏற்பட்டால், சண்டைகள் ஏற்பட்டால், சச்சரவுகள் ஏற்பட்டாலும் இதே மாதிரிதான். கணவன் மனைவிக்கு இடையிலே மட்டுமல்ல, இரு தரப்பாருக்கும் மத்தியிலே, இரு சமூகத்தாருக்கும் மத்தியிலே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவர்களுக்கு மத்தியிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டிய ஓரிரு பொய்களை சொல்லி நன்மையை வளர்ப்பது இருக்கிறதே, அது குற்றமாக ஆகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நவின்றிருக்கிறார். நாம் செய்கின்ற நன்மைகளிலேயே ஒரு சிறந்த நன்மை என்னவென்று கேட்டால், மக்களுக்கு மத்தியிலே, இருவருக்கும் மத்தியிலே இஸ்லாஹ் ஏற்படுத்துவது, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது.
ஒரு ஹதீஸ் விரிவாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஹதீஸிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், ஒருவருக்கு நம்முடைய வாகனத்தில் லிஃப்ட் கொடுப்பது அது மிக சிறந்த ஒரு தர்மம். அதே போன்று வாகனத்திலே அவருடைய லக்கேஜை தூக்கி வைக்க முடியவில்லை, அவருடைய லக்கேஜுகளை அவருடைய சுமைகளை தூக்கி வைப்பது அதுவும் கூட ஒரு தர்மம். இனிய வார்த்தைகளை பேசுவதும் கூட ஒரு தர்மம். தொழுகைக்காக வேண்டி நாம் ஒவ்வொரு தப்படி எடுத்து வருகிறோமே அதுவும் தர்மம். பாதையிலே கிடைக்கிற இடர் பொருள்களை, கல் முள் சில் போன்ற இடர் பொருள்களை அகற்றுவதும் ஒரு தர்மம் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், தஅதிலு பைனல் இஸ்னைன் சதக்கா, இருவருக்கு மத்தியிலே அதிலை ஏற்படுத்துவது, நீதி நியாயத்தை நிலைநாட்டுவது இருக்கிறதே அதுவும் கூட தர்மம் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதிலே நிக்காஹ் கவுன்சிலிங் நடைபெற்றவாறு இருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்ன? மணமக்களுடைய இதயங்களை இணைப்பது என்பதாக இருக்கிறது. சில குடும்பங்களில் சில பிரச்சனைகள் வருகிற போது நம்முடைய பள்ளிவாசல்களில் உடனடியாக மணமக்களுக்கு மத்தியிலே தம்பதிகளுக்கு மத்தியிலே பிரிவை ஏற்படுத்துவது கிடையாது, விவாகரத்து ஏற்படுத்துவது கிடையாது, விவாகரத்து முடிவுக்கு துணை போவதும் கிடையாது. மாறாக அவருடைய இதயங்களை இதயங்களை இணைப்பதற்கான முயற்சிகள் ஒரு முறைக்கல்ல பல முறை அந்த முயற்சிகளிலே ஈடுபடுகிறார்கள் நம்முடைய பள்ளிவாசல்களில் உள்ள கண்ணி வாய்ந்த நிர்வாக பெரு பெருமக்கள். கடைசியாகத்தான் நம்முடைய இஸ்லாமிய சரியத்தினுடைய அந்த அனுமதி பிரகாரம் அந்த ஃபிராக் தலாக் என்கிற முடிவுக்கு செல்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னாலே இதயங்களை இணைக்கின்ற அந்த பணி அது மிகவும் ஒரு சிறந்த பணி என்கிற காரணத்தினாலே தொடர் முயற்சி. அதன் அடிப்படையில் தான் நிக்காஹ் கவுன்சிலிங். இந்த ஹதீஸ்களில் நமக்கு எடுத்துரைப்பது என்னவென்று கேட்டால், மக்கள் இதயங்களை இணைப்பது இருக்கிறதே, மக்களுக்கு மத்தியிலே நீதி நேர்மையை நிலைநாட்டுவது இருக்கிறதே, அது தர்மத்தில் சேரும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பருவம். அதன் பிரகாரம் அவர்கள் வாழ்ந்தும் காண்பித்தார்கள். ஒரு சிறந்த முன்னோடியாக நபிகள் நாயகம் சந்திக்கிறார். ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு வீட்டிலே இருக்கிறார்கள், பள்ளிவாசல், அங்கே இருவர் சர்ச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். சர்ச்சை என்றால் வேகமான சர்ச்சை, சப்தம் உயர்ந்து கொண்டே போகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். ஒருவர் இன்னொரு இடத்துல கெஞ்சுகிறார். என்ன கெஞ்சுகிறார்? எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கள், நான் உங்களிடத்திலே கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த கடனை கொஞ்சம் வசா செய்யுங்கள், கொஞ்சம் தள்ளுபடி செய்யுங்கள், அல்லது கொஞ்சம் கருணை காட்டுங்கள், கொஞ்சம் தாமதம் செய்யுங்கள், கொஞ்சம் தாமதமாக நான் கடன் தருகிறேனே, கடனை திருப்பி தருகிறேனே.
ஆனால் அந்த மற்றொருவர் கடன் கொடுத்தவர் வல்லாஹி லா அஃஅல் என்கிறார். அல்லாஹ் மீது ஆணையாக நான் அவ்வாறு செய்ய மாட்டேன், நீ உடனடியாக என்னிடத்தில் வாங்கிய கடனை செலுத்தியாக வேண்டும் என்று அல்லாஹ் மீதே ஆணையிட்டு பேசுகிறார். இந்த சப்தத்தை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீட்டில் இருந்தவாறு கேட்கிறார்கள். வீட்டை விட்டு வெளியே வந்தார். ஐனல் முத்த அல்லி அலல்லாஹ் லா எஃப்ஆர் மாரூஃப், ஒரு நன்மையை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் மீதே ஆணையிட்டு சொன்னவர் யார் என்று கேட்டார். ஐனல் முத்த அல்லி, முத்த அல்லி என்றால் ஈலா, ஈலா என்றால் சத்தியம், சத்தியம் செய்தவர் யார், நான் ஒரு நன்மையை செய்ய மாட்டேன் என்று பதறி போய்விட்டார் அந்த கடன் கொடுத்தவர். உடனே அடுத்த வார்த்தை சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஃபலஹு ஐயுதாலிக்க ஆகும், நான் அவருக்கு உரிமை தருகிறேன், இரண்டில் எது வேண்டுமானாலும் அவர் செய்து கொள்ளலாம். ஒன்று, அவர் அந்த கடனிலே ஒரு தொகையை அவர் குறைத்து கொண்டு தரலாம், அல்லது சற்று தாமதமாக தரலாம், இரண்டில் எது வேண்டுமானாலும் செய்யலாம் யா ரசூலல்லாஹ் என்று உடனே பணிந்து விட்டார் அந்த அன்பு நண்பர். இவர் அழகான முறையில பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இணக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் பாருங்கள். நான் நன்மை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் மீதே ஆணையிட்டு சொல்லக்கூடியவர் யார் என்று கேட்ட அந்த வார்த்தை இருக்கிறதே, கடன் கொடுத்தவருடைய அந்த இதயத்தை தாக்குகிறது. ஒரு நல்ல மனசோடு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். உடனே அந்த வார்த்தைக்கு பயன் ஏற்படுகிறது. மற்றொரு நிகழ்ச்சி நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான். பனு அம்ருப்னு அவுஃப் என்கின்ற ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு மத்தியில ஒரு பிரச்சனை பிரச்சனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொழுகை நேரம், அந்த நேரத்திற்கு சற்று முன்னாலே அவர்களுக்கு இடையில ஏற்பட்ட அந்த பிரச்சனைகளை சால்வு பண்ணுவதற்காக வேண்டி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றவர்கள் தாமதமாக ஆகிவிட்டது. அங்கே அவர்கள் சிறை வைக்கப்பட்டது போன்று அவர்களுக்கு மத்தியிலே அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதிலே பெரும் முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற நிலைமையில தொழுகை நேரம் வந்துவிட்டது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியிலே இருக்கிறார்கள். அன்பர்கள் நண்பர்கள் சொல்கிறார்கள், தாங்கள் தொழுகை நடத்துங்களேன், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் வருவதற்கு தாமதமாகிறது. காரணம், தொழுகை ஜமாத் நேரத்தில் ஜமாத் நடத்த வேண்டும் அல்லவா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சம்மதித்தார்கள். இமாமத்து செய்ய ஆரம்பித்தார்கள். இமாமத்து செய்ய ஆரம்பித்த அந்த நேரத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி விடுகிறார்கள். சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டு அந்த பனு அம்ருப்னு அவுஃப் என்கிற அந்த கபீலா, அந்த சமூகத்தார் இதயங்களை இணைத்து விட்டு திரும்புகிறார்கள். வந்து சஃபிலே நின்று விட்டார்கள். சஹாபிகள் இருக்கிறார்கள். என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் தான் இமாமத்து செய்வார்கள், முழு தகுதி படைத்தவர்கள் என்பது தெரிந்த ஒரு விஷயம். என்ன செய்கிறார்கள் சஹாபிகள்? அபூபக்கர் சித்திக் அவர்கள் இமாமத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், சைக்கினை செய்கிறார்கள். தஸ்ஃபீக், தஸ்ஃபீக் என்றால் லேசாக க-, கையை தட்டுகிறார்கள். தொழுகையிலே கையை தட்டுகிறார்கள். அதாவது உள்ளங்கையோடு உள்ளங்கையை தட்டாமல் மேலே தட்டுவது, லேசாக அந்த சவுண்டு எழுப்புவது. ஆனால் அபூபக்கர் சித்திக் அவர்கள் தொழுகையிலே மூழ்கி போயிருந்த காரணத்தினாலே கவனிக்கவில்லை. எதற்காக வேண்டி அந்த சப்தம் வருகிறது என்பதை அவர்கள் கவனிக்கவே இல்லை. ஆனால் சப்தம் கூடிவிட்டது, தஸ்ஃபீக் கூடிவிட்டது. கூடியதற்கு பின்னால் தான் உஷாராகிறார்கள்.
இமாமத்து செய்து கொண்டிருந்த அபூபக்கர் சித்திகளானவர்கள் சற்று கவனத்தை திருப்புகிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃப்புகளில் நிற்கிறார்கள். அவர்கள் பின்னே வர பார்க்கிறார்கள். இமாமத் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பின்னே வந்து பெருமானாரை முற்படுத்த பார்க்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா செய்த அனிம்குஸ் மக்கானக், நீங்கள் அப்படியே இருங்கள், நீங்கள் தொழுகை நடத்துங்கள் என்பது போன்று சுட்டிக்காட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உடனே சஃப்புகளுக்கு வந்து விடுகிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராபுக்கு செல்கிறார்கள். ஆரம்ப காலத்திலே சரியத்திலே இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நிறைவு செய்கிறார். அவர்கள் தொழுகையை தொடங்கியவர்கள் அபூபக்கர் நாயகம், தொழுகையை நிறைவு செய்தவர்கள் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகை நிறைவு செய்ததற்கு பின்னாலே சத்திய சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், இந்த வேலையை நீங்கள் செய்யாதீர்கள். கையை தட்டுவது என்பது, அதாவது பின் பின்பக்கமாக அந்த கையை தட்டுவது என்பது அந்த பெண்களுக்கான வேலை. பெண்கள் தொழுகையில ஜமாத்து நடந்து கொண்டால், ஜமாத்திலே கலந்து கொண்டால் இமாமிடத்திலே தவறுகள் ஏற்படுமானால் அதை அவர் சுட்டி காட்டுவதாக இருந்தால், பெண்கள் சுட்டி காட்டுவதாக இருந்தால் அவர்கள் அப்படி செய்ய வேண்டும். ஆண்களாகிய நாம் சுபஹானல்லாஹ் என்கிற குரலை சொல்ல வேண்டும். நானே ஏதாவது தொழுகையில தவறு செய்து விட்டேன், அதாவது அத்தஹியாத்தில் இருக்க வேண்டியது அத்தஹியாத்திலிருந்து எழுந்து விட்டேன், அல்லது அத்தஹியாத்து அல் ஒரு ரக்காத் கூடுதலாக நான் தொழுகிறேன் என்கிற போது சுபஹானல்லாஹ் என்று ஒரு குரல் கொடுக்க வேண்டும். சுபஹானல்லாஹ் என்று குரல் கொடுத்தால் நான் உஷாராக ஆகிவிடுவேன். ஆண்கள் செய்ய வேண்டியது தஸ்பீஹ் செய்வது, பெண்கள் லேசாக தஸ்ஃபீக் செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒழுக்க முறையை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்து விட்டு அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்து கேட்டார்கள், ஏன் நான் உங்களிடத்துல இஷாரா செய்தேனே, நீங்களே தொழுகையை கண்டினியூ பண்ணுங்கள் என்று இஷாரா செய்தேனே, ஏன் நீங்கள் பின்னால் வந்தீர்கள் என்று கேட்டபோது அபூபக்கர் சித்திக் அவர்கள் மிகவும் அன்போடு பணிவோடு கண்ணியத்தோடு எடுத்துரைத்தார்கள். மாகான எம்பகையில் இப்னு அபி குஹாஃபா அன் யுஸல்லி பின்னாஸ் பைன யதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் பெருமானார் இருக்க அவர்களுக்கு முன்னால் நான் நின்று தொழு வைப்பது எனக்கு தகுதி கிடையாது என்று சொன்னார். ஒரு அழகான வார்த்தை பாருங்கள். இது அழகான ஒரு நீண்ட நெடிய சம்பவம் அருமை சகோதரர்களை பெரு. இந்த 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 சம்பவத்தின் வாயிலாக நமக்கு தெரிய வருவது என்னவென்று கேட்டால், தொழுகை நேரமாக இருந்தும் கூட ஒரு இரண்டு தரப்பாருக்கு மத்தியில், அவர்கள் முஸ்லிம்கள் தான், பனு அம்ருபின் அவுஃப் என்கிற அந்த கபீலாவில் உள்ளவர்கள் முஸ்லிம்கள் தான். முஸ்லிம்களுக்கு மத்தியில ஒரு சச்சரவு ஏற்பட்டிருந்த நிலைமையில முதலில் அந்த சச்சரவை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அந்த சர்ச்சையை நிறுத்த வேண்டும், அவர்களுடைய இதயங்களை இணைக்க வேண்டும் என்று என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு போகிறார்கள் என்றால் அந்த அல் இஸ்லாஹு பைனன்னாஸ் இஸ்லாஹு தாத்தில் பைன் இருக்கிறது, அது மிகவும் உயரிய ஒரு விஷயம், ஒரு கண்ணியம் வாய்ந்த ஒரு விஷயம். நாம் காசு பணம் தர்மம் செய்கிறோமே, அது மட்டும் தர்மம் அல்ல, அது மட்டும் சதக்காக்கள் அல்ல, இதயங்களை இணைப்பதும் கூட சதக்கா.
இரு தரப்பாருக்கு மத்தியிலே, கணவன் மனைவி இருவருக்கும் மத்தியிலே அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிற போது ஏற்படுகிற போது அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு வந்து அந்த இருவரையும் நாம் சேர்த்து வைத்து விட்டோம் என்றால் தர்மம் செய்த நன்மை கிடைக்கிறது, சதக்காக்கள் செய்த நன்மை கிடைக்கிறது. நம்முடைய மார்க்கம் அதை மிக வெகுவாக வரவேற்கிறது. தர்மம் மட்டுமல்ல, அது ஒரு உயர்ந்திய செயலாக. இன்றைக்கு நாம் சூரத்துல் ஹுஜராத்தினுடைய வயின் தாஇஃபத்தானி மினல் முஃமினீன் என்கிற அந்த ஆயத்தை ஓதினோமே, ஃபாஸ்லிஹு பைனமா ஃபாஸ்லிஹு பைன இரண்டு இடத்துல வருகிறது. இரண்டாவது இடத்துல தான் பில் அதிலியன் மீதமான முறையிலே இரண்டு தரப்பாருக்கு மத்தியிலே நீங்கள் இஸ்லாஹ் செய்து வையுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அல்லாஹுடைய ரஹமத்து கிடைக்க வேண்டுமென்றால், அவனுடைய திருப்பொருத்தம் கிடைக்க வேண்டுமென்றால், இது போன்ற பணிகளில் ஈடுபட்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் அல்லாஹ்விடத்திலும் கபூலியத் அங்கீகாரம் கிடைக்கும், அடியார்களிடத்திலும் அங்கீகாரம் கிடைக்கும். வல்ல அல்லாஹ் இது போல் நற்பணிகளில் ஈடுபடுகிற பெரும் பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.